நீங்கள் கேட்கவிருப்பது Walt Disney Vaazhkkai Varalaaru. எழுதியவர் N. Chokkan. ஒலி வடிவில் வழங்குபவர் Anuradha Kannan. அத்தியாயம் ஒன்று. மழலை ஓவியங்கள். ஒரு தெருவோர சண்டை, பிக் பாக்கெட், வழிப்பறி கொள்ளை, சின்னதாக கைகலப்புகள், அடிதடிகள், துப்பாக்கி சூடு, இதெல்லாம் இல்லாமல் ஒரு நகரம் இருக்க முடியுமா என்ன? யதார்த்தமான இந்த விஷயம் எலியாசுக்கு புரிந்துதான் இருந்தது. ஆனாலும் இந்த கலேபரத்தில் தன்னுடைய மகன்கள் மாட்டிக்கொண்டு சீரழிந்து விடுவார்களோ என்று மிகவும் பயந்தார் அவர். சாதாரண தச்சு வேலை செய்கிறவருடைய குடும்பம். ஊருக்கு நடுவே பளபளப்பான பகுதிகளிலா குடியிருக்க முடியும்? அவருடைய சம்பளத்துக்கு இந்த மாதிரி ஒதுக்குப்புறமான இடத்தில்தான் வீடு கிடைத்தது. அதுவே இப்போது பெரிய பிரச்சனையாகிவிட்டது. வீட்டிலிருந்து எப்போது வெளியே எட்டி பார்த்தாலும் குடித்துவிட்டு தரையில் உருள்கிறவர்களும் சத்தமாக கத்தி கலாட்டா செய்கிறவர்களும் தான் தென்படுகிறார்கள். வயது வித்தியாசமில்லாமல் சின்ன பையன்களுக்கெல்லாம் கூட புகை பழக்கம், மது பழக்கம், போதை பழக்கம், திருட்டு பழக்கம். இப்படி ஒரு முரட்டு சூழலில் தன்னுடைய பிள்ளைகள் நல்லபடி வளர முடியுமா என்றுதான் எந்நேரமும் யோசித்துக் கொண்டிருந்தார் எலியாஸ். அவருடைய கவலையை அதிகமாக்குவது போல் பக்கத்து தெருவில் ஒரு திடுக்கிடும் சம்பவம் நடந்தது. அந்த பகுதியைச் சேர்ந்த இரண்டு பையன்கள் எதையோ திருடிக் கொண்டு ஓடும்போது ஒரு போலீஸ்காரர் அதை கவனித்து விட்டார். அவர் தங்களை பிடித்து விடுவாரோ என்கிற பயத்தில் பையன்கள் இருவரும் அவரை கொன்றுவிட்டார்கள். கொலை செய்த அந்த இரண்டு பேரும் சின்ன பையன்கள்தான். மிஞ்சி போனால் பதினைந்து அல்லது பதினாறு வயது இருக்கலாம். சிறிய குற்றங்களில் ஆரம்பித்து படிப்படியாக கெட்டுப்போய் கடைசியில் கொலைக்கு துணிந்து விட்டார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் எலியாஸ் மற்றும் அவரது மனைவி புளோரா இருவருக்கும் பயங்கர அதிர்ச்சி. கொலை குற்றத்துக்காக சிறையில் தள்ளப்பட்டிருக்கும் அந்த பையன்களுக்கும் தங்களுடைய மூத்த மகனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயதுதான் என்பதை நடுக்கத்தோடு எண்ணி பார்த்தார்கள் அவர்கள். இதற்கு மேல் இந்த ஊரில் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார் எலியாஸ். குற்றங்கள் மலிந்த இந்த சூழலில் தன்னுடைய மகன்களையோ மகளையோ வளர்ப்பதற்கு அவர் கொஞ்சமும் விரும்பவில்லை. அப்போது எலியாஸ் குடும்பம் வாழ்ந்து வந்த சிகாகோ அவர்களுக்கு சொந்த ஊர் இல்லை. ஆகவே எந்த மன வருத்தமும் இல்லாமல் ஊர் மாறுவதற்கான ஏற்பாடுகளில் இறங்கினார் அவர். எலியாஸின் முன்னோர்கள் எல்லோரும் அயர்லாந்தை சேர்ந்தவர்கள். அவருடைய தாத்தா காலத்தில் கனடாவுக்கு குடிபெயர்ந்து விவசாயம் மற்றும் பண்ணை வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அதில் அவ்வளவாக வருமானம் கிடைக்காமல் பிழைப்பு தேடி அமெரிக்காவினுள் நகர்ந்தார்கள். இதேபோல் புளோராவின் முன்னோர்களும் ஜெர்மனியிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்தவர்கள்தான்.
ஆரம்பத்தில் எலியாசுக்கும் நிரந்தரமான வேலை என்று எதுவும் அமைந்துவிடவில்லை. கொஞ்ச காலம் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தார். தபால்காரராக வேலை பார்த்தார். அதன் பிறகு சிகாகோவுக்கு வந்து தச்சுத் தொழிலை பழகிக் கொண்டார். அப்போதிலிருந்து ஒப்பந்த அடிப்படையில் தச்சு வேலைகள், பிற கட்டுமான பணிகளை செய்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி எலியாசுக்கும் புளோராவுக்கும் திருமணம் நடந்தது. அவருக்கு கிடைக்கிற சொற்ப வருமானத்தில் வீட்டை கச்சிதமாக கவனித்துக் கொள்வதுடன் கணவரின் வேலைகளில் சிலவற்றையும் பகிர்ந்து கொண்டு உதவினார் புளோரா. அந்த ஆண்டு இறுதியில் அவர்களுடைய முதல் மகன் ஹெர்பர்ட் பிறந்தான். அடுத்த ஐந்து வருடங்களில் ரேமன், ராய் என்று மேலும் இரண்டு பையன்கள். இப்படி குடும்பம் வளர்ந்து கொண்டிருந்த போது சிகாகோவின் புனித ஃபவுல் தேவாலயத்தை சேர்ந்த வால்டர் பர் என்ற பாதிரியாருடன் எலியாசுக்கு நல்ல நட்பு ஏற்பட்டது. இந்த தோழமையின் அடையாளமாக தன்னுடைய நான்காவது மகனுக்கு அவருடைய பெயரையே வைக்க தீர்மானித்தார் எலியாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி பிறந்த வால்டர் எலியாஸ் டிஸ்னி என்ற அந்த பையனை எல்லோரும் செல்லமாக வால்ட் என்று அழைத்தார்கள். படுசுட்டியான முகம், பழுப்பு நிற கண்கள் என்று எல்லோரையும் முதல் பார்வையிலேயே கவர்ந்திழுத்தான் வால்ட். இரண்டு வருடங்களுக்கு பிறகு வால்ட்டுக்கு ஒரு குட்டி தங்கை ரூத் பிறந்தாள். அந்த சமயத்தில்தான் சிகாகோவின் குற்றச்சூழல் எலியாஸை மிகவும் உறுத்தத் தொடங்கியிருந்தது. அங்கிருந்து வெளியேறுவது என்று முடிவு செய்த பிறகு எலியாஸ் அதிக நாட்கள் யோசித்துக் கொண்டிருக்கவில்லை. தன்னுடைய சகோதரர் ராபர்ட் உதவியுடன் மிசௌரி பகுதியை சேர்ந்த மெர்சலின் என்ற ஊரில் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பண்ணை நிலம் வாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஏப்ரல் மாதத்தில் மொத்த குடும்பமும் மர்சலினுக்கு குடிபெயர்ந்தது. சிகாகோவின் நகர சூழ்நிலையோடு ஒப்பிட்டால் மர்சலினின்
Sample complete. Ready to continue?